வாங்க, சூப்பரான ஒரு அரிசி பருப்பு சாதம் வைக்கிறதுக்கு தான் இது. இது வந்து நாங்கள் காலனியில் குடியிருந்தப்ப பக்கத்தில் பள்ளிப்பாளையத்துக்காரங்க இருந்தாங்க. அவங்க இது மாதிரி தான் செய்வாங்க. நானும் அதே மாதிரி உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ரொம்ப ருசியாக இருக்கும், சாப்பிட்டு பாருங்கள். 3/4 கப்பு அரிசி எடுத்துகிட்டு நான் அதில் மீதி இதுக்கு தலை தட்டி பருப்பு போட்டிருக்கேன். அதை கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்குவோம். அதுக்கு முன்னால் ஒரு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு போட்டுட்டு ஒரு 2 கருவேப்பிலை கொத்து, 3 வரமிளகாய் போட்டு ஃபஸ்ட்டு அதை பல்சில் போட்டுக்குவோம். அப்புறமா வந்து கொஞ்சம் பூண்டு ஒரு 6-7 பல், 2 இஞ்சி துண்டு போட்டு அதையும் பல்சில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு குக்கர் அடுப்பில் வச்சு எண்ணெய், கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா ஒரு 50 எண்ணெய் கிட்ட ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு சின்ன வெங்காயம் வந்து நிறைய ஒரு 100 கிட்ட உரித்து வச்சுருந்தேன், அதை எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு 2 பச்சை மிளகாய் அதோட சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாயை சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க. வெங்காயம் கொஞ்சம் ரொம்ப வதங்க வேணாம், ஒரு முக்கால்வாசி வதங்கினா போதும். அதுக்கு வந்து 2 தக்காளி, நான் ஒரு தக்காளியை 8ஆக வெட்டுவோம்ல அது மாதிரி வெட்டி வச்சுருந்தேன். அந்த தக்காளியை அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி அதில் சேர்த்துக்கலாம். ஓகே, ரொம்ப கரையிற அளவுக்கெல்லாம் ஒன்றும் வதங்க வேணாம், கொஞ்சம் நல்லா வெந்தால் போதும் லேசாக. இப்போ வந்து அந்த பொடி நுணுக்கணும்ல, மல்லி மிளகு எல்லாம், அதை வந்து அதில் சேர்த்துக்கலாம். லேசாக தக்காளி ஒரு 2 வதக்கு வதக்கணும்ல. இப்போ அதை அதில் சேர்த்துக்கலாம். அதுக்கே நல்லா வாசம் வரும். அந்த பொடியை சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்குங்க. 2 கருவேப்பிலை கொத்து போட்டுட்டு அதையும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்குவோம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம். உங்களுக்கு காரம் வேணுன்னா இன்னும் நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் மிளகாயும் இதுவும் அரைச்சிருக்கனால நான் அதோட விட்டுட்டேன். பச்சை மிளகாய் போட்டிருக்கனால இதுவே காரம் கரெக்டாக இருந்தது, அதனால நான் வந்து போடலை. இப்போது இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்தோமா, நான் வந்து இப்போ இதுக்கு 3 டம்ளர் தண்ணி விடுறேன். ஏன்னா பொன்னி அரிசி புழுங்கல் அரிசியில் செய்கிறனால தண்ணி கொஞ்சம் ரொம்ப நான் வர வரன்னு வச்சு எடுக்க மாட்டேன். கொஞ்சம் அப்படியே சாஃப்டாக இருக்க மாதிரி தான் சாதம் இருக்கும். அதனால் 3 கப்பு ஊற்றிட்டு எதில் அளந்தமோ அதில் 3 ஊற்றிருக்கேன். நீங்கள் வேணால் உங்களுக்கு ரொம்ப வர வரன்னு வேணும் அப்படின்னா ஒரு 1/4 கப்பு குறைச்சி ஊற்றிக்கோங்க. ஊற்றி கொஞ்சம் கொதிக்கட்டும். உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு போட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கு பிறகு அரிசியை போடலாம். கொஞ்ச நேரம் மூடி வச்சு கொதிக்க விடுவோம். கொதிச்சிருச்சு. இப்போ அரிசியை நல்லா தண்ணி வடிச்சிட்டு அதில் சேர்த்துக்கலாம். அரிசியை ஃபுல்லாக சேர்த்துட்டு அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கணும். நம்ம இப்போ அரிசி போட்டிருக்கோம்ல, கரெக்டான உப்பு அளவு பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு திருப்ப மூடி வச்சு கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதித்ததுக்கு பிறகு குக்கரை மூடலாம். உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பார்த்துட்டு பத்தலைன்னா நீங்கள் போட்டுக்கலாம். மூடி வச்சு கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சு. ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு இப்போ குக்கரை மூடி போட்டு மூடிடலாம். மூடி போட்டு மூடி வெயிட்டு போட்டுக்கலாம். வெயிட்டு போட்டு 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அதே ஹைலேயே வச்சு 2 விசில் நான் விட்டேன். கொஞ்சம் லைட்டாக குறைச்சி வச்சுக்கோங்க ஸ்டவ்வை, பெரிய பர்னரில் வச்சனால.
2 விசில் விட்டு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நான் அதுக்கு வந்து ஒரு தொட்டு சாப்பிட்றதுக்கு கத்திரிக்காய், புளி கத்திரிக்காய் மாதிரி செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஒரு சின்ன கோழி குண்டு சைஸுக்கு புளி வந்து ஊற வச்சுருக்கேன். இந்த 5 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு கடுகு சோம்பு தாளிச்சிட்டு ஒரு 2 வரமிளகாய், சின்ன வரமிளகாய் கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக வாங்கின கத்திரிக்காய் ஃப்ரிட்ஜில் கூட வைக்கல, அதனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அந்த வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. வதக்கின பிறகு கத்திரிக்காய் தண்ணியில் வெட்டி போட்டு நல்லா அலசிட்டு ஒரு தடவை கையை வச்சு நல்லா தேய்ச்சி அலசிட்டு போட்டுருங்க. அப்போ அந்த கருப்பு இருந்தாலும் போயிடும், அதுக்காக தான். போட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லா கிளறி வேக விடுங்க. அப்படி பஞ்சு மாதிரி வெந்துருச்சு அப்படியே காய், ஃப்ரெஷ்ஷான காய்ங்கிறனால. இதுக்கு வந்து தேங்காய் துவையலும் அரைச்சிக்கலாம். மல்லி இதெல்லாம் வச்சு ஒரு துவையல் அரைப்பாங்க, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எலுமிச்சங்காய் ஊறுகாய் இருந்தாலே ரொம்ப சூப்பராக இருக்கும் தொட்டு சாப்பிட. இந்த பருப்பு சாதத்துக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பிடிக்கும். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டு அந்த புளி தண்ணி அதில் ஊற்றி கொஞ்சம் கத்திரிக்காய் வதங்கின பிறகு இப்போ இதில் உப்பையும் போட்டு மூடி வச்சு பிரட்டி எடுத்தோன்னா கத்திரிக்காய் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இது வந்து நீங்கள் எந்த சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, ரசம் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம் சாதத்தோடு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இப்போ இதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ சேர்த்து மூடி வச்சு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கத்திரிக்காய் கரைஞ்சி வேகிற மாதிரி வேகட்டும்.
வாங்க கத்திரிக்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கொஞ்சம் எண்ணெய் தான் ஊற்றணும் பாருங்கள். அந்த எண்ணெயை பிரிஞ்சு வந்து எப்படி மேலே வந்திருக்குன்னு அந்த மாதிரி நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கத்திரிக்காய் பாருங்கள், அமுங்கினாலே அப்படியே தண்ணி மாதிரி நசுங்கி வருது. அது மாதிரி நல்லா வேக வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் செய்யணும்னு நினச்சிங்கன்னா வாங்கின உடனே செய்யுங்க. அந்த டேஸ்ட்டே தனியாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்காமல் செஞ்சு பாருங்கள், அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் கொஞ்சம் ஜீரகத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டேன். அது கொஞ்சம் வாசம் நல்லாயிருக்கும். ஜீரகத்தூள் சேர்த்து லாஸ்ட்டாக சேர்த்து லேசாக வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ பார்க்கலாம் சாதம் எப்படி வந்திருக்குன்னு. பாருங்கள், எப்படி சூப்பராக வந்திருக்கு. கரெக்டாக. இது மேலே நீங்கள் நெய் வேணால் கூட ஊற்றி கிளறி விட்டுக்கலாம். நான் வந்து சாப்பிட்றப்ப தான் அதில் கொஞ்சம் நெய் சேர்த்து சாப்பிட்டோம். நீங்கள் வந்து இப்போயே கூட போட்டு கிளறி வச்சுக்கலாம். இதுவே சூப்பராக எப்படி இருக்குது பாருங்கள். உதிரி உதிரியாக விழுகுது. ஆனால் வர வரன்னு அப்படியே காஞ்ச மாதிரி இல்லாமல் நல்லா கொஞ்சம் ஈரமாக இருக்குது. ஆனால் சாதம் வந்து ஒன்றோட ஒன்று குழையாமல் சூப்பராக வந்திருக்கு. வச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. இப்படி வச்சுட்டு நான் அது மேலே கொஞ்சம் நெய் விட்டுட்டு அப்பளமும் கத்திரிக்காயும் தான் செஞ்சுருந்தேன். வச்சு சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் வச்சு சாப்பிட்டுட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.